அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னிராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விநாயக பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கடினமான வார்த்தைகளில் எந்த காரணத்திற்காகவும் நீங்கள் பயன்படுத்தாதிருப்பது நல்லது. அலட்சிய போக்கால் சில நல்ல வாய்ப்புகளை நீங்கள் நழுவ விடுவீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சந்தோஷமான ஒரு செய்திகளை கொண்டு வரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஏற்றமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. உறவினர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை குடும்பத்தில் கொண்டு வருவாங்க. மனைவியின் மனதுக்கு இதமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். புதன் நான்காம் இடத்துல இருக்காரு. வியாபாரம் விருத்தியடையும். திடீர் பொருளாதார வரவு திக்குமுக்காட வைக்கும். குரு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. மனைவி மக்கள் ஆசைப்பட்ட துணிமணிகளை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. தங்க நகைகள் வாங்குவதற்கு சீட்டு கட்டுவீங்க. சுக்கிரன் ஆறு ஏழாம் இடத்துல இருக்காரு. சினிமா துறையில சிக்கல்களை நீங்க சந்திப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி ஆறாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் கல்வி தொழில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கொண்டு வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் நிலவும். கேது ஒன்றாம் இடத்துல இருக்காரு. கடன் வாங்கி செலவு செய்து நீங்க கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் நீங்க எதிலுமே பொறுமையை கடைபிடிக்க வேணும். அவசரப்பட்டு எவருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் நீங்க தர வேண்டாம். பொருளாதார நிலை உங்களுக்கு சுமாராக இருக்கு. வெளியிடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சகோதரர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். கணவன் மனைவிக்கிடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டியது நல்லது. அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கும். இருந்தாலுமே அதற்கேற்ற சலுகைகள் கிடைப்பதால உற்சாகமாக நீங்க செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்த வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றவும் வாய்ப்பு உண்டாகலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகள் அக்கம் பக்கத்துல உள்ளவர்களுடன் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். அலுவலகம் செல்பவர்களுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில உத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில கேது, அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானத்துல புதன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், ரண ருண ரேகஸ்தானத்துல சுக்கிரன் சனி, கலஸ்தரஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு, தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு.
பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் தன வாக்கு குடும்ப அதிபதியாக சுக்கிரன் உங்களுக்கு சப்த கலஸ்திர ஸ்தானத்துல உச்சம் பெற்று ராசியை பார்க்கிறார். பொருள் வரத்து அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை நீங்க காப்பாற்றுவீங்க. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமாக நடந்து முடியும். தொழில் வியாபாரத்துல தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு விருப்பமில்லாத இடமாற்றம் உண்டாகலாம். குடும்பத்துல இருந்த சண்டைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளிகள் குறையும். திருமணம் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில பல முயற்சிக்கு பிறகு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு தேவையற்ற வீண் சோதனைகள் வரலாம். உங்களை பாராட்டியவர்களே இப்பொழுது தரைக்குறைவாக பேசலாம். மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த மந்த நிலை மாறும். சுறுசுறுப்பாக உங்களுடைய பாடங்களை படிக்க வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபார தொடர்பாக அலைய வேண்டியிருக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கு. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது தடுமாற்றம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் குறிக்கோள் இன்றி வேலைகளை செய்து முடிக்க இருக்கும். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. இந்த வாரம் விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் என உங்களுடைய வீட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். உங்களுக்கு சுப செய்திகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த நாட்கள் உங்களுடைய திறமைமிக்க செயல்பாடுகள் அனைவரின் பாராட்ட பெற்றுத்தரும். எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பண வரவு உங்களுக்கு தாமதமாகலாம். அரசாங்கத்திடம் இருந்து அனுகூலமான ஒரு செய்திகள் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதற்கேற்றார்வார் உங்களுக்கு ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்படும். எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்கள்ல எதிர்பார்த்த தாமதங்கள், தடைகள் ஏற்படலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றார் போதுமான ஊதியம் உங்களுக்கு இருக்காது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தூர தேசத்துல இருந்து வந்த எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு தாமதமாகும். சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் ஒத்தி போடுவது நல்லது. சிலருக்கு பண வருமானம் தாமதமாகும். நல்ல ஒரு கருத்துக்கள் கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். பக்தி மார்க்கத்துல செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமான வருமான பெருக்கம் தாமதமாகவே ஏற்படலாம்.
வாடிக்கையாளரிடமிருந்து நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே தாமதமாகவோ தடைகளுக்கு பிறகு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வாரம் உங்களுடைய குடும்பத்தில் எதிர்பார்த்த திடீர் செலவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கசப்புகள் நீங்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உறவினர்களின் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருக்கு. தூர தேசத்துல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வர உங்களுக்கு தாமதமாகும். எனவே உங்களுடைய முயற்சிகள் தாமதமாகவோ தடைகளுக்கு பிறகோ வெற்றியை கிடைக்கக்கூடியதாகவும் அதிகார நட்பால் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். இளைஞர்கள் புதிய வேலை கிடைக்க தாமதப்படும். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் தள்ளி போடுவது நல்லது. எதிர்பார்த்தபடி தன வரவுகள் கைக்கு வந்து சேர காலதாமதமாகலாம். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில தடை தாமதங்களுக்கு பிறகு தேர்ச்சி உண்டு. சிலருக்கு உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்காது. மருத்துவ பணியாளர்களுக்கு பாராட்டு குவியும். மக்களுக்கு அரசு ஒத்துழைப்பு கிடைக்கும். சினத்தை அடக்கி உடன்பிறப்புகளுடன் ஒத்து செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த வாரம் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டியது நல்லது. எல்லாவற்றிலும் உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கவனத்தை சிதற விடாமல் உங்களது வேலைகளை சரிவர செய்வது உங்களுடைய வெற்றிக்கு பெற்றுத்தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் கடைபிடிப்பதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசியில் பிறந்தவர்கள் வேடிக்கையான சுபாவம் கொண்டவர்களாகவும் துன்பங்களை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உடையவர்களாகவும் உள்ள உங்களுக்கு இந்த வாரம் தெய்வ வழிபாடு ஈடுபாடு உங்களுக்கு நிம்மதியை பெற்றுத்தரும். குடும்ப நிலையை பொறுத்தவரை இல்லத்தரசிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. தொழில்துறையில வியாபாரிகளுக்கு திட்டமிட்ட ஒரு லாபத்தை அடைவாங்க. உத்தியோகர்கள் பொறுமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகளின் மனதில் இடம் பிடிப்பாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவில் அரசு சார்ந்த பங்குகளில் ஆதாயத்தை நீங்கள் பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களில் முதலீடு செய்யலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் தொழில்நுட்ப முயற்சிகள், அரசு போட்டித் தேர்வுகள் எழுத்து ஆலோசனை பெறுவாங்க. வயிறு உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் விலகும். மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளும் முதியோர்கள் தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பைரவரின் அம்சமான நாய்களுக்கு பிஸ்கெட் வழங்குவது, பைரவருக்கு அபிஷேகம் செய்வது பல நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.